அதை செய்து கொடுத்தால் தமிழ்நாடும் செழிப்பாகும், கேரளாவும் செழிப்பாகும். நீங்க வாங்குற காய்கறி எல்லாம் பாதி விலை கம்மியாயிரும். நீங்க வாங்குற கால்நடை எல்லாம் பாதி விலை கம்மியாயிரும். மக்கள் இங்கேயும் நல்லா இருப்பாங்க, அங்கேயும் நல்லா இருப்பாங்க. ரெண்டு திட்டமும் கேரளாவுக்கும் பயன்படக்கூடியது, தமிழ்நாட்டுக்கும் பயன்படக்கூடியது. நிச்சயமாக இப்போ நம்ம எடப்பாடி அவர்களே முதலமைச்சராக இருந்திருந்தால் கண்டிப்பாக கிருஷ்ணன்குட்டி ஐயா அவர்கள் அமைச்சராக வந்ததற்கு பினராயி விஜயன் அவர்களிடத்தில் சொல்லி கண்டிப்பாக அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கும். இந்நேரம் பாதி அணைக்கட்டு வேலை முடிந்திருக்கும். துரதிருஷ்டவசமாக நாங்கள் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இப்போதும் நான் அமைச்சரிடத்துல தான் கீழே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். அமைச்சர் அவர்களே, நம்ம பேசின பேச்சு அதோட நிக்குது. அந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணி விட்டு ரெண்டு திட்டங்களையும் உங்கள் காலத்துல நீங்க நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். ரெண்டு திட்டமும் பாண்டியார் புன்னம்புழா திட்டம் நிறைவேறியிருந்தால் கேரளாவில் எம்பி அவர்கள் வந்திருக்கிறார். கேரளாவில் வெள்ளம் பெரும்பாலும் தவிர்க்கப்படும். ஒன்பது பத்து டிஎம்சி தண்ணீர் பவானி சாகர் அணைக்கு வந்துவிடும். வெள்ளத்தை தவிர்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அந்த திட்டம் அமையும். உங்களுக்கு இன்னும் கூடுதலாக மின்சாரமும் கிடைக்கும். எல்லா பேச்சுவார்த்தையும் பேசி முடித்து வச்சிருக்கிறோம். செயல்பாட்டுக்கு வரல. பாண்டியார் புன்னம்புழா திட்டத்துல எந்த நெருடலும் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திட்டம். தமிழ்நாட்டினுடைய ஒரு மூன்று மாவட்ட மக்கள் பயன்படக்கூடிய திட்டம். கேரளாவுக்கும் மிகப்பெரிய அளவில் மின்சார தட்டுப்பாடே எதிர்காலத்தில் இல்லாத அளவுக்கான திட்டம். அதே போல ஆன பாண்டிய பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக இப்போ நம்ம எடப்பாடி அவர்களே முதலமைச்சராக இருந்திருந்தால் கண்டிப்பாக கிருஷ்ணன்குட்டி ஐயா அவர்கள் அமைச்சராக வந்ததற்கு பினராயி விஜயன் அவர்களிடத்தில் சொல்லி கண்டிப்பாக அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கும். இந்நேரம் பாதி அணைக்கட்டு வேலை முடிந்திருக்கும்.